ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உடலின் செயல்பாட்டிற்கும் நமது மனோபாவத்திற்கும் நெருங்கிய சம்பந்தம் உள்ளது. மனிதர்களுடைய உள்ளுணர்வுகள் அவர்களது உடலின் மூலம் தெளிவாகின்றன. உடலின் நிலை மற்றும் தோற்றம் இந்த உணர்வுகளை கண்டறிய நமக்கு உதவுகிறது. உதாரணமாக, வேட்டியை வரிந்து கட்டி சட்டையின் கைகளை மடித்துவிட்டு உள்ளங்கைகளை முஷ்டியாக உருட்டி ஓங்கிக் கொண்டு வருவது பிரேமையையோ அல்லது பக்தியையோ வெளிப்படுத்துவதாக இருக்காது. கால்களை மண்டியிட்டு கண்களை பாதி மூடி கைகளை ஒன்றிணைத்து தலைக்கு மேல் உயர்த்திய நிலையில் இருப்பது ஒருவரது கோப குரூரத்தை வெளிப்படுத்துவதாக இருக்காதல்லவா? அதனால்தான் பண்டைய முனிவர்கள் பிரார்த்தனை மற்றும் தியானத்தின் போது அதற்கேற்ற அமரும் நிலையை ஆன்மீக சாதகர்கள் பின்பற்றுவது அவசியம் என்று வழிகாட்டினார்கள். இதன் மூலம் மனதின் சஞ்சலத்தை கட்டுப்படுத்த முடியும் என்றும் அவர்கள் கண்டனர். தியான வாகினி அத்தியாயம் இரண்டு. உடலை முறையாக பயன்படுத்தி அதை பவித்திரமான செயல்களில் ஈடுபடுத்துவதன் மூலம் வாழ்க்கையை புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.